இங்கே பாருங்க, சைடு கேப்பில் இங்கே வந்து ரெடி பண்ணிட்டுருக்கிறீங்க. என் பெட்டில் வந்து உட்காந்து என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்க்கலான்ட்டு உங்க இடத்த நாங்க வந்து பிடிச்சிட்டோம்.
ஓஹோ, கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா இருக்குது.
நிம்மதியாவா? இப்ப நிம்மதி இல்லாம என்னங்க உங்களுக்கு கெட்டு போச்சு? பாரு சாமி அப்பாவை.
செல்லக்குட்டி, உண்மையிலே நிறைய பேர் வந்து கமெண்டில் சொன்னீங்க, ஆதிரன் குட்டி தங்கத்தை பார்த்தா கவலையே மறக்கும். எங்களுக்கு அப்படிதான். ஏன்டே பார்த்தாவே ஏன் இப்போ வாய் அடிக்கடி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, என்ன இது இருந்தாலும்
இது என்ன புது பழக்கம்?
அது
கம்னரே எப்படி இருக்குது?
பழக பழக விட்டுருவா.
இப்போ எப்படி இருக்கு? நல்லா ஓதட்டு இருக்கிற உம்முன்ட்டு இருக்குது பண்ற. வாரு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வச்சாச்சு. தக்காளி சாதம், அப்புறம் 1 லிட்டர் பால். உனக்கு மொட்டு வேணுமா?
மொட்டு வேவிக்கலாம்.
மொட்டு வச்சு விட்டுலாமா? மறுபடியும் ஏன்டா ஏன் சாமி இப்போ புதுசு புதுசு இப்படி பழக்கம் பழகுறேன்? பாரு இப்போ எப்படி இருக்குது அழகா. இன்னைக்கு எங்கள் வீட்டில் தக்காளி சாதங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மொட்டு ஒரு 4 மொட்டு. எங்கடா மொட்டு இங்கே?
மொட்டு வேக வைப்போம்.
மொட்டு ஒரு 2 முட்டு, ஆளுக்கு ஒரு முட்டை. 3 விசில் வந்துருச்சு. இப்போ தயிர் வந்து சொசைட்டிலே வாங்காமல் மறந்துட்டு பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன் செல்லக்குட்டி?
ஆமா சொல்லிடு.
செல்லக்குட்டிக்கெல்லாம் நான் பாக்கெட் தயிர் கொடுக்கவே மாட்டேன்.
அப்பெல்லாம் நம்மளே வீட்டில் தர போட்டுக்கலாம்.
4 விசில் வந்துருச்சுல்ல?
4 விசில் வந்துருச்சுமா?
ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க?
ஆமா, எல்லாரும் சொல்லுங்க.
நைட் டின்னர்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு 1 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோ போடுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அவரேஜும் ஒரு 4 நிமிஷமாவது போடணும் வீடியோ. ஏன் தங்க? ஏன் செல்லக்குட்டி? தங்க மயிலு செல்லக்குட்டி கொண்டாந்து படுக்க வச்சாச்சு. பாருங்க, நீ விசில் ஆனோடனே சாப்பிட்ணும். மணி இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆச்சு? இருங்க ஒரு நிமிஷம். மணி பாருங்க, 9:50. நைட் சாப்பிடும்போது லேட் ஆயிடுச்சு. குட் நைட் சொல்லிட்டாங்க. Good night. Okay friends, ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாத்துக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.